அன்பார்ந்த SANKI TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய SANKI TV YouTube channel ஆரம்பித்து சில பதிவுகளே போட்டதுக்கு அப்புறம் அந்த பதிவுகளையெல்லாம் பார்த்த நம்முடைய நண்பர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாம் ஃபோனுலையும் நேர்லையும் என்னுடைய தொடர்பு பண்ணி சில ஆலோசனைகளை சொன்னாங்க. நம்முடைய சங்கி டிவியில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகளை மட்டும் போட்டிங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனை எனக்கும் கூட அது சரின்னு பட்டுச்சு. நம்ம ஆன்மீகத்தில் இல்லாத விஷயமா வேறு எங்கேயும் கிடைக்க போகுது? நம்மளுடைய இந்து பண்பாடு, நம்ம பாரத நாட்டினுடைய பாரம்பரிய விஷயங்கள், நம்ம இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள், அந்த இரண்டு இதிகாசங்களில் இருக்கக்கூடிய கதைகள், அந்த இதிகாசங்களிலே எழுதப்படாத கதைகள், அதாவது பரம்பரை பரம்பரையாக நமது கிராமங்களிலே நாட்டுப்புற கதைகளாக உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய செவி வழி கதைகள் பெரியவங்க மூலமாக நாமெல்லாம் கேட்டது நிறையாவே இருக்குது. அப்படிப்பட்ட கதைகள் எல்லாமே நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோமே ஆனால் நம்மளுடைய இந்து பண்பாட்டை இந்த உலகத்துக்கு தெரிவிப்பதாகவே இருக்கும். ஆகவே நம்முடைய நண்பர்களுடைய ஆலோசனைக்கு இணங்கி இனிமே வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே நம்ம பாரத நாட்டினுடைய இந்த மண்ணுக்குரிய ஆன்மீகம், நம்முடைய பாரத நாட்டினுடைய இந்த மண்ணுக்குரிய இந்து தர்மம், அதனுடைய பண்பாடு, பெரியவர்கள் எந்த பண்பாட்டை பரம்பரை பரம்பரையாக கடைபிடித்து வந்து நமக்கெல்லாம் கற்று தந்திருக்கின்றார்களோ அந்த பண்பாட்டு பற்றிய விஷயங்கள், நம்மளுடைய வரலாறுகள், நம்மளுடைய திருக்கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றி நமது SANKI TV சேனலிலே, யூடியூப் சேனலிலே உங்கள் மத்தியிலே ஒவ்வொரு பதிவிலையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் முடிவு செய்திருக்கின்றேன். இந்த முடிவு நியாயமான முடிவு என்று நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் மத்தியிலே நான் வேண்டுகோளாகவே விடுக்கின்றேன். ஆகவே பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய SANKI TV YouTube சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக வேணும். தாய்மார்களுடைய ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு யூடியூப் சேனலும் வளர முடியாது. அதுவும் நம்மளுடைய SANKI TV YouTube channel ஆன்மீகம் தொடர்புடைய யூடியூப் சேனல். ஆகவே தாய்மார்களும் சகோதரிகளும் பண்பாட்டை நேசிக்கக்கூடிய நம்மளுடைய தேச பக்தர்களும் நம்முடைய SANKI TV YouTube சேனலுக்கு Subscribe செஞ்சு அப்படியே அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் டச்சு பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பண்பாடு கலாச்சாரம்னா என்ன? பண்பாடு கலாச்சாரம் ரெண்டு ஒன்றுன்னா ஒன்றா என்று கேட்டால் ஒன்று கிடையாது. பண்பாடு என்பது வேறு, கலாச்சாரம் என்பது வேறு. பண்பாடு என்றைக்கும் நிலையானது, கலாச்சாரம் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே நேரத்தில் கூட இந்தியா முழுக்க வந்து ஒரே கலாச்சாரம் இருக்காது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கலாச்சாரங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஏன் ஒரு மாநிலத்துக்குள்ளே கூட கலாச்சாரங்கள் மாவட்டத்திற்கு மாவட்டம் நம்மளுடைய கலாச்சாரங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். கலாச்சாரம் வேறு, பண்பாடு வேறு. டெல்லியில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், சென்னையில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், ஆந்திராவில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், பஞ்சாபில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், கர்நாடகாவில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், கேரளாவில் ஒரு கலாச்சாரம் இருக்கும். ஏன் நம்ம தமிழ்நாட்டில் கூட தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு நாமெல்லாம் தமிழை வந்து உயிராக மதித்து கொண்டிருக்கின்றோம். எல்லா தமிழர்களுமே அப்படித்தான். இந்த தமிழ் மொழி கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வரை வந்து ஒரே மாதிரி நம்ம பேசுகிறோமா? ஒவ்வொரு பகுதியிலையும் வித்தியாசமான துணிவில் தான் நம்ம வந்து தமிழ் மொழியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக மொழியிலே கூட கலாச்சாரம் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. கன்னியாகுமரி பகுதியில் ஒரு கலாச்சாரம் ஒரு மாதிரி தமிழ் மொழியை பேசுகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் வேறு மாதிரி தமிழ் மொழியை பேசுகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் மதுரை மாவட்டத்துக்கும் வித்தியாசமாக இருக்கும் நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழி. கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் வந்து அங்கே இருக்கக்கூடிய கொங்கு தமிழ் வித்தியாசமாக இருக்கும். அப்படியே நம்ம தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை மாநகரத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே உள்ள தமிழ் ரொம்ப ரொம்ப ஒரு புதுமையாக இருக்கும். ஆக நாம் பேசக்கூடிய நம்மளுடைய தாய்மொழியே வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மாதிரியே வித்தியாசம் இருந்துக்கிட்டு இருக்குன்னா கலாச்சாரம் வந்து நிச்சயமாக வந்து இந்தியா முழுக்க வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். மாநிலத்துக்கு மாநிலம் வந்து கலாச்சாரம் வித்தியாசப்படுது அப்படிங்கிறதுக்காக வந்து நாமெல்லாம் வந்து வேறு வேறு நாட்டை சேர்ந்தவங்க. நம்மளுடைய பாரத நாடு ஒரே நாடு கிடையாது. கலாச்சாரத்தால் வேறுபட்டிருக்கிறோம்.
ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு தவறான விஷயம் என்பது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படிலாம் பார்த்தோம்னா கலாச்சாரம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து ஒரே மாதிரியான கலாச்சாரம் கிடையாது. அப்பா, அம்மா, மகன், மகள் இந்த 4 பேரும் உடுத்தக்கூடிய உடைகளில் கூட வந்து வித்தியாசம் இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, வேட்டியும் சட்டையும் உடுத்துவாங்க. சில பேர் சட்டை போடாமல் துண்டை மட்டும் போத்திக்கிட்டு போவாங்க. சில அம்மாமார்கள் வந்து புடவையை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பகலில் கூட நைட்டியை போட்டிருப்பாங்க. சில பெண்கள் வந்து சுடிதார் போடுவாங்க. சில பேர் லெக்கின்ஸ், இன்றைக்கி உள்ள மாடர்ன் ட்ரெஸ் இந்த மாதிரி போடுவாங்க. பையங்க வந்து ஜீன்ஸ் போட பையங்க கூட இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கலாச்சாரம். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பல்வேறு உறுப்பினர்கள் பல்வேறு கலாச்சாரத்திலே ஆடைகளை அணிகின்ற பொழுது அந்த குடும்பம் வந்து ஒரே குடும்பம் கிடையாது, வேறு வேறு குடும்பம், பிரிய வேண்டிய குடும்பம்னு சொல்ல முடியுமா? ஆக கலாச்சாரத்தால் வந்து ஒரு குடும்பத்திலேயே வந்து நம்மளாம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. அது வந்து யதார்த்தமான உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம தமிழ் மொழியை வச்சுக்கிடுவோம். தமிழ் மொழியில் வந்து இருக்கின்றது ஒரு பொருள் வந்து இந்த புஸ்தகம் இருக்குது அப்படின்னா, இந்த புஸ்தகம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து முழுமையான தமிழ் வந்து என்ன, இருக்கின்றது அப்படி தான் நம்ம சொல்லணும். ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய மரபுப்படி எப்படி சொல்லணும் அப்படின்னா இருக்கின்றது அப்படின்னு சொல்லணும். ஆக இன்றைக்கி யாராவது வந்து இருக்கின்றதுன்னு சொல்கிறோமா? அந்த இன்னை எடுத்துட்டோம். இன்னை எடுத்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம். இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அதையாவது நம்ம முழுமையாக சொன்னோமா? சொல்லலை. இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்புறம் இருக்குது அப்படிங்கிறதையாவது முழுமையாக வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோமா? அதுவும் கிடையாது. இருக்குது அப்படின்னோம். ஆக என்ன, இருக்கின்றது வந்து இன்ன எடுத்துகிட்டு வந்து இருக்கிறதுன்னு மாறிச்சு. இப்போ ராவை எடுத்துகிட்டு கீயை வந்து கூவா மாற்றி இருக்கிறது இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அந்த தூவையும் எடுத்துகிட்டு இருக்குது அப்படின்னோம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றது என்கின்ற அந்த தமிழ் வார்த்தை இன்றைக்கு இருக்குது இருக்குதுங்கிற அளவுக்கு மாறி போச்சு. இதுலேயும் நீங்கள் சென்னைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே எப்படி பயன்படுத்துகிறோம்னா கீது கீதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து தமிழ் இருக்கின்றது என்று சொல்லப்பட்ட அந்த தமிழ் வார்த்தை இன்றைக்கு கீது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து தமிழை யார் அழிக்கிறோம் அப்படின்னா நாமளே அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். தமிழை யார் அழிக்கிறார்? தமிழன் தான் அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக மொழியிலே கூட நாம் கலாச்சாரத்தால் ஒரே மாதிரியான கலாச்சாரத்தை பின்பற்ற முடியவில்லை. குடும்பத்திலே நாம் அணியக்கூடிய ஆடைகளிலே ஒரே மாதிரியான கலாச்சாரத்தை அணிய முடியவில்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் பண்பாடு வந்து அப்படி கிடையாது. அது வந்து நிலையானது. நம்முடைய பாரத நாடு முழுவதும் ஒரே பண்பாடு, அதுதான் இந்து பண்பாடு. அந்த இந்து பண்பாட்டிற்கு அடிப்படை விஷயம் என்ன என்று கேட்டால் 18 அப்படிங்கிற நம்பர். என்ன இந்து பண்பாட்டுக்கும் 18ங்கிற நம்பருக்கும் என்ன தொடர்பு? இந்த கேள்வி வந்து சாதாரணமாக வந்து நமக்கு வந்து எழும். இன்றைக்கி நீங்கள் காஷ்மீரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வர 18 என்கின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே தான் நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பண்பாடும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் நமக்கெல்லாம் அந்த விஷயம் புரியும் நண்பர்களே. எப்படி நம்மளுடைய புராணங்கள் 18, நம்மளுடைய புராணங்கள் 18, அந்த புராணங்கள் மூலமாகத்தான் 4 வேதங்களுடைய கருத்துக்களை பாமர மக்களுக்கு எளிமையாக அந்த காலத்திலே ரிஷிகளும் முனிவர்களும் சொல்லிக் கொடுத்தார்கள். புராணங்கள் 18, துணை புராணங்கள் 18. அதுபோல் தேவ அசுரர் போர் அப்படின்னு சொல்லி நம்முடைய புராணங்களில் சொல்லியிருப்பாங்க. அந்த தேவ அசுரர் போர் வந்து 18 ஆண்டுகள் நடைபெற்றது. அடுத்து ராமாயண போர் 18 மாதங்கள் நடைபெற்றது. மகாபாரத போர் 18 நாட்கள் நடைபெற்றது. பார்த்தீங்களா? 18 18 18. அந்த மகாபாரதம் எழுதப்பட்டதல்லவா வியாச முனிவரால் சொல்லப்பட்டு விநாயகர் பெருமானால் எழுதப்பட்டது. அந்த மகாபாரதம் 18 பருவங்களால் எழுதப்பட்டது. அந்த மகாபாரதத்திலே குருட்சேத்திர போரிலே கிருஷ்ண பகவான் அர்ஜுனுக்கு உபதேசம் பண்ணுவார். அந்த பகவத்கீதை அத்தியாயங்கள் வந்து 18. பார்த்தீங்களா? எல்லாமே வந்து 18. அது மட்டுமல்ல, அந்த குருட்சேத்திர போரிலே பங்கு கொண்ட படைகள் மொத்தம் 18 அக்ரோனி படைகள். கௌரவர்கள் பக்கம் வந்து 11 அக்ரோனி, பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோனி படைகள். கௌரவர்கள் பக்கம் 11, பாண்டவர்கள் பக்கம் 7, 11 7 18. ஆக அந்த குருட்சேத்திர போரிலே பங்கு கொண்ட அந்த படைகளுடைய எண்ணிக்கை மொத்தம் 18 அக்ரோனி படைகளாகும். இதெல்லாம் நம்ம வந்து அதிசயமாக இருக்கும். ஒரு அக்ரோனி படை அப்படிங்கிறது எப்படி கணக்கிடுறாங்கன்னா, அதையும் மகாபாரதத்திலே கணக்கிட்டு நம்மளுடைய பெரியவர்கள் வந்து நமக்கு, நம்மளுடைய ரிஷிகள், முனிவர்கள், மூதாதையர்கள், நம்மளுடைய குருமார்கள் நமக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அக்ரோனிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், தேர்ப்படை. அதில் இருக்கக்கூடிய தேர்களுடைய எண்ணிக்கை 21,870 எண்ணிக்கையாகும். அந்த 21,870 அப்படிங்கிறத நீங்கள் வந்து டோட்டலாக கூட்டுத்தொகையாக கூட்டினீங்க அப்படின்னா 21 2 1 870 8 7 0, அதை நீங்கள் வந்து வரிசையாக கூட்டினீங்கன்னா அதனுடைய கூட்டுத்தொகை வந்து 18 தான் வரும். வேணால் நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சு குறித்து கணக்கு போட்டு பாருங்கள். யானை படைகள் எண்ணிக்கை, யானைப்படையில் அந்த யானைகளுடைய எண்ணிக்கை வந்து அதே எண்ணிக்கையில் தான் வரும், 21,870. அதையும் நீங்கள் வந்து தனித்தனியாக கூட்டினீங்கன்னா அந்த 18 தான் வரும்.
அதே மாதிரி குதிரைப்படைகள் இருக்கிறது இல்லையா, அந்த குதிரைப்படைகளில் இருக்கக்கூடிய அந்த குதிரைகளுடைய எண்ணிக்கை மொத்தம் 65,610. இந்த 65,610ஐயும் 65610 இதையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா கூட்டுத்தொகை வந்து 18 தான் வரும். அடுத்து காலாட்படைகள், அதாவது சிப்பாய்களுடைய படைகள், அதனுடைய மொத்த எண்ணிக்கை ஒரு அக்ரோனிக்கு என்ன அப்படின்னு சொன்னால் 1,09,350. அந்த 1,09,350 வந்து நீங்கள் வந்து 1 + 9 3 5 0 கூட்டினீங்கன்னா அதுவும் மொத்த தொகை வந்து 18 தான் வரும். ஆக இந்த தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை இதெல்லாம் வந்து எல்லா படைகளுடைய எண்ணிக்கையும் டோட்டலாக கூட்டினீங்கன்னா மொத்த படைகளுடைய எண்ணிக்கை மொத்தம் 2,18,700. இந்த 2,18,700 வந்து நீங்கள் வந்து டோட்டலாக கூட்டினீங்கன்னா 2 18 + 700 இதையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா கூட்டுத்தொகை வந்து அதே 18 தான் வரும். ஆக நம்மளுடைய தத்துவமே வந்து வேதங்களுடைய தத்துவம், நம்முடைய முனிவர் ரிஷிமார்கள் தத்துவங்கள் நமக்கு அளிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த தத்துவங்கள், அதற்கு அடிப்படை ஆதாரமே 18 என்பதினால்தான் புராணங்கள் 18, துணை புராணங்கள் 18, தேவ அசுரர் போர் 18 ஆண்டுகள், ராமாயண போர் 18 மாதங்கள், மகாபாரத போர் 18 ஆண்டுகள், படைகளுடைய எண்ணிக்கை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூரா கூட்டுத்தொகை வந்து 18, பகவத்கீதை சொல்லப்பட்ட அந்த அத்தியாயம் வந்து 18, இப்படி வந்து பூரா 18லேயே வந்து நம்ம 18னுடைய தத்துவங்களை புரிய வேண்டும் என்பதற்காக அந்த 18 எண்ணிக்கையிலேயே வந்து படைத்தாங்க. 18 தத்துவம் என்றால் என்ன என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிகளை வந்து நிச்சயமாக வந்து நம்ம வந்து பார்க்கத்தான் போகிறோம். சரி, இந்த 18 தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க நமக்குள்ளே கலந்து பேசுகிறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வருது. மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் வந்து வட பகுதியில் வந்து சொல்லப்பட்டது, நம்ம பாரத நாட்டினுடைய வட பகுதியில் வந்து சொல்லப்பட்டது. இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்மந்தம்? இங்கே வந்து அப்படி சொல்லப்படலையே. இங்கே 18ங்கிற அந்த எண்ணிக்கைக்கும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டு பகுதிக்கும் அந்த 18க்கும் என்னையா சம்மந்தம் இருக்குது? உங்கள் மனசில் அப்படி ஒரு கேள்வி கேட்கு எல்லாமே இல்லை. அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்லித்தான் ஆகணும். அதையும் நண்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, பணிவோடு நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எப்படி 18ற்கும் மக்களுடைய வாழ்க்கை முறைக்கும் வடபகுதி மக்களுக்கும் எப்படி தொடர்பு இருக்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு அதை விட அதிகமான பங்கு தொடர்பு தமிழ்நாட்டு மக்களுக்கும் 18 அப்படிங்கிற அந்த எண்ணிக்கைக்கும் தொடர்பு இருக்குங்கிறத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் சித்தர்கள் வந்து மொத்தம் 18 சித்தர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். 18 சித்தர்கள், சித்தர்கள் வந்து 18.
அடுத்து வந்து கணக்குகளை கூட வந்து நம்மளுடைய பழைய குருமார்கள் வந்து பிரித்து பிரித்து வச்சாங்க. வள்ளுவர் போன்ற பழைய குருமார்கள் பிரித்து வச்சாங்க. பதினெண் கீழ்கணக்கு, பதினெண்ணு என்ன 18, பதினெண் கீழ்கணக்கு, பதினெண் மேல் கணக்கு. மேல் கணக்கையும் 18ஆக பிரித்தாங்க, கீழ்கணக்கையும் 18ஆக பிரித்தாங்க. தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் 18க்கும் தொடர்பு இருக்குங்கிறத இப்போ நம்ம புரிய ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆக கணக்கில் வந்து 18 கீழ்கணக்கு 18 மேற்கணக்கு என்று பிரித்து வைத்த நம்மளுடைய பெரியவர்கள் சித்தர்களையும் 18 சித்தர்களாகத்தான் நாம் வந்து முடிவு செய்து வைத்திருக்கிறோம். அடுத்து ஆடி 18 விவசாயத்தை நம்ம வந்து எப்போ பூஜை பண்ணி இந்த நிலத்துக்கு பூஜை பண்ணி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னால் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு தான் வந்து நம்ம உழவர்கள் விவசாய பணிகளையே ஆரம்பிப்பாங்க. ஆடி 18ஆம் பெருக்கு நமது தமிழ்நாட்டிலே தான் கொண்டாடப்படுகின்றது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கிராமங்களில் இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயில் இருக்கு இல்லையா, கிராமத்தினுடைய காவல் தெய்வம். அந்த கருப்பசாமி கோவிலினுடைய படிகளுடைய எண்ணிக்கை 18ஆம் படி கருப்பசாமி. பார்த்தீங்களா? தமிழ்நாட்டிற்கும் 18ங்கிற நம்பருக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு பாருங்கள். 18ஆம் படி கருப்பசாமி. பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய கேரள நாடு, அந்த காலத்தில் வந்து அது சேர நாடு. அந்த சேர நாட்டில் இன்றைக்கி கேரளான்னு நம்ம வழங்கப்படக்கூடிய அந்த பகுதியில் ஐயப்பன் கோயிலுக்கு நாமெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வரோம். இந்தியா முழுக்க நம்மளுடைய பக்தர்கள் போய் ஐயப்பனுடைய பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டு வரோம். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்து படிகளுடைய எண்ணிக்கை எத்தனை? 18ஆம் படி. 18 படிகளை ஏறினா தான் ஏறி அந்த சாமியை போய் எந்த ஒரு சாமி வந்து கும்பிட்டு வராங்களோ அவங்க தான் வந்து குருசாமி. ஒவ்வொரு படியாக ஏறி ஏறி 18ஆம் படியை தாண்டி நீங்கள் வந்து அந்த ஐயப்பனை தரிசனம் செய்யும் பொழுது அந்த 18 படிக்கு மேலே வந்து ஒரு போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, தத்துவமசி. தத்துவமசினா என்ன? நீதான் இறைவன் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அந்த 18 படியினுடைய தத்துவம் தான் நம்முடைய இந்து தர்மத்தினுடைய தத்துவம். அந்த தத்துவத்தின்படி தான் நம்ம வாழ வேண்டும். அது என்ன தத்துவம் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளை வந்து நிச்சயமாக நம்ம வந்து பார்க்கத்தான் போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். விஷயங்கள் வருவது உங்களுடைய அன்பார்ந்த ஆதரவினால்தான் எனக்கு சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டு பல்வேறு விஷயங்களை நம்முடைய SANKI TV YouTube channel மூலமாக உங்களுக்கு நான் சொல்லி வருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இது மட்டுமல்ல, நம்ம தென்பகுதியில், தமிழ்நாட்டில் தென்பகுதியில் 18 பட்டி கிராமம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மக்கள் வாழக்கூடிய பகுதி மேற்கு பகுதியில் ஒரு 18 பட்டி கிராமம், கிழக்கு பகுதியில் ஒரு 18 பட்டி கிராமம். இந்த 18 பட்டி கிராமங்கள் பூராமே வந்து புராதன காலத்து கிராமங்கள். அப்போ மக்கள் வாழக்கூடிய நம்மளுடைய ஒவ்வொரு எல்லைப்புறத்தையும் பாதுகாத்த அந்த போர்ப்படை வீரர்கள், இந்த மண்ணை பாதுகாத்த இந்த நாட்டின் காவல் தெய்வங்கள் அந்த மக்கள், 18 பட்டி கிராம மக்கள். எல்லா 18 பட்டி மக்களுமே இந்த மண்ணை நிலக்காப்பாக எடுத்து நெற்றியிலே திருநீறாக பூசிக்கொண்டு இந்த மண்ணை பாதுகாத்தவர்கள் 18 பட்டி கிராமத்து மக்கள். அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. ஆக நம்மளுடைய கிராமங்களை கூட நம்மளுடைய பழைய பெரியவர்கள் 18 பட்டி கிராமம் என்று சொன்னார்கள். 18 படி கருப்பசாமி என்று சொன்னதைப் போல, 18ஆம் படி ஐயப்பசாமி என்று சொன்னதைப் போல, 18 சித்தர்கள் என்று சொன்னதைப் போல, ஆடி 18 என்று சொன்னதைப் போல, 14 கீழ் கணக்கு 18 மேல் கணக்கு என்று சொன்னதைப் போல, இந்த நாட்டை தேசத்தை பாதுகாத்த அந்த சிப்பாய்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளையும் போர் வீரர்கள் வாழ்ந்த அந்த பகுதிகளையும் கூட 18 பட்டி கிராமங்கள் என்று அந்த காலத்தில் பகுத்து வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், எப்படி நம்முடைய தமிழ்நாடு உள்ளிட்ட கன்னியாகுமரியில் ஆரம்பித்து இமயமலை வரைக்கும் இந்த 18ற்கும் நம்முடைய வாழ்க்கை முறைக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். புரிவதற்கு தொடங்கி இருக்கின்றோம். இந்த 18 நம்பர் என்பது தத்துவத்தின் அடிப்படையிலானது. 18 கூட்டினீங்க அப்படின்னா 8 + 1 கூட்டினீங்கன்னா 9 நிறைவான நம்பர். 9க்கு அடுத்து வந்து நம்பரே கிடையாது. ஆக இந்த தத்துவங்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத நமது மக்களுக்கு கற்றுத்தருவதற்காகவும் நமது மக்களுக்கு மனதிலே பதிய வைப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டது தான் இந்த புராணங்கள், இதிகாசங்கள். இதிகாசங்கள்னா என்ன? மகாபாரதம், ராமாயணம். அந்த இரண்டு காவியங்களும் இந்த நாட்டிலே உண்மையிலேயே நடந்த ஒரு வரலாறு. இதிகாசம் என்றால் இது நடந்தது. ராமனும் வாழ்ந்தான், கடவுளாக வாழ்ந்தான். தர்மரும் வாழ்ந்தார்கள், கடவுளாகவே வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். பல தத்துவங்களை அந்த இரண்டு காவியங்களிலும் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் இந்து தர்மத்தினுடைய பல்வேறு தத்துவங்களை அந்த இதிகாசங்கள் மூலமாக நமக்கெல்லாம் போதனையாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். பல்வேறு கதைகளின் மூலமாக தான் வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கை முறையின் மூலமாக நமக்கெல்லாம் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அடுத்து வரக்கூடிய நம்முடைய SANKI TV பதிவுகளிலே அந்த ராமாயணம் மகாபாரதத்திலே இருக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி பேசுவோம். அதில் உள்ள கதைகளை பற்றி பேசுவோம். அந்த கதைகளில் இருக்கக்கூடிய நல்ல மாந்தர்களை பற்றி பேசுவோம். அவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி பேசுவோம். இதைவிட மேலாக மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் எழுதப்படாத சில கதைகள் நாட்டுப்புற கதைகளாக, கிராமங்களிலே செவிவழி கதைகளாக நமது பெரியோர்களால் பரம்பரை பரம்பரையாக நமக்கெல்லாம் போதித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த கதைகள் வந்து அழியாமல் பல நூறு வருஷங்களாக, பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக, பல லட்சக்கணக்கான வருடங்களாக இன்றைக்கும் அந்த கதை உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கதையிலே இருக்கக்கூடிய அந்த பண்பாடு தான் இன்றைக்கும் அந்த கதைகளையெல்லாம் உயிர்ப்போடு வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் நாம் ஒரே குடும்பம், கணவன் மனைவி, தாய் தந்தை, பிள்ளை குட்டின்னு சொல்லி ஒரு உயிர்ப்போடு ஒரு நல்ல பண்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சொன்னால் அந்த 18 புராணங்களும் 2 இதிகாசங்களும் தான். ஆகவே அந்த இதிகாசங்களை பற்றியும் புராணங்களை பற்றியும் வருங்காலத்திலே தெரிந்து கொள்வோம். அதற்காக நம்முடைய சங்கி தொலைக்காட்சி அந்த சேவையில் ஈடுபடும். தயவுசெய்து பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களை வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் என்னால் தொடர்ந்து பயணிக்க முடியாது. நீங்கள் கொடுக்கின்ற சக்தி தான் என்னை ஊக்கப்படுத்தும். ஊக்கப்படுத்துங்கள், ஆதரவு தாருங்கள். நம்முடைய SANKI TV YouTube சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தி ஆதரவு தந்து வளர்த்து விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.